தேவ சமூகத்துல யார் உண்மையோடு கூட இருக்கிறாங்களோ அவங்களும் ஆண்டவர் கனம் பண்ணவர்களாக இருக்கிறார். இது எதற்காகனா நம்ம ஆவியில நம்ம உணரும்படியாக தான். ஸ்தோத்திரம். பயத்துடனே கர்த்தரை சேவிக்கணும். கொஞ்ச காலம் தாங்க இருக்குது, கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவருடைய கோபம் பற்றி எரிய போகுது. நீதியுள்ள நியாயாதிபதியாய் வரப்போகிறார். எப்பவுமே எச்சரிப்பான வார்த்தை கிடையாது. எப்பொழுதெல்லாம் நம்ம ஆண்டவர் மூலியமா எச்சரிக்கப்படுகிறோமோ அப்பெல்லாம் உணர்வடைந்தோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய கிருபையை வைத்திருக்கிறார். பெரிய ஸ்தோத்திரம், ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஸ்தோத்திரம். எப்படி ஆண்டவர் ஆராதிக்கணும்? ஆண்டு எதெல்லாம் ஆண்டவர் ஆராதிக்கிறது? நம்ம மாத்திரம்தான் ஆண்டவர் ஆராதிக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. சங்கீதம் நூ நூத்தி நாற்பத்தி எட்டுல போய் பாருங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் படைத்த எல்லாமே கர்த்தரை ஆராதிக்கிறது. நம்ம தான் ஆராதிக்கிறோம் இல்லை, எல்லாமே ஆராதிக்கிறது கர்த்தரை. ஸ்தோத்திரம். சூரியன் ஆராதிக்கிறது, சந்திரன் ஆராதிக்கிறது, கல் அக்கினி ஆராதிக்கிறது, ஆண்டவரை கல்மழை ஆராதிக்கிறது, மூடுபனி ஆராதிக்கிறது, மலைகள் மேடுகள் ஆராதிக்கிறது, காட்டு மிருகங்கள் ஆராதிக்கிறது, ஊரும் பிராணிகள் முதல் கொண்டு ஆண்டவர் ஆராதிக்கிறது. கடைசியா தான் ஸ்தோத்திரம் வருகிறது. ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளோரே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். எல்லாரும் ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். இல்லைன்னு சொன்னா சங்கீத ஸ்தோத்திரம் ரெண்டுல வாசித்தபடி கர்த்தருடைய கோபம் பற்றி எரிய போகிறது. அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் மாத்திரம் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? ஹalleluya. Thank you Jesus. உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. சங்கீதம் நூத்தி நாற்பத்துல வாசி நாற்பத்தி மூன்றுல வாசிக்கிற வண்ணமாய் என் கண்களை உமக்கு நேராக விரிக்கிறேன் ஆண்டவரே. வறண்டது வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி, வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி தேவ சமூகத்தை அசட்டை பண்ணாதவர்களாக, தேவ சமூகத்தை அதிகமாய் வாஞ்சிக்கிறவர்களாக இன்றைக்கு ஸ்தோத்திரம் அத்தனை ஆத்துமாவும் நரகத்தை நோக்கி போயிருக்கிறது. ஆனா ஸ்தோத்திரம் இன்றைக்கு நாமும் ஸ்தோத்திர விருதாவாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மை எச்சரிக்கிறவரா இருக்கிறபடியினால, உணர்த்துகிறவரா இருக்கிறபடியினால ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினால ஆண்டவரே இந்த அடியேனை நியாயத்தீர்க்க பிரவேசியாதிரும் அப்பா. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே. நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் செம்மையான பாதையில நடத்தும், செம்மையான பாதையிலே நடத்துவீராக. ஒப்பு கொடுப்போமா? மனம் நொந்தவர்களாய் மனம் உருக்கத்தோடு ஸ்தோத்திரம் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் இன்றைக்கு பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கண்களை மூடி, கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு, ஒரு மனதோடு, ஒரு மனதோடு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் நீங்க தான். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் உங்களோடு பேசினார் என்றால் இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். இல்லாவிட்டால் கர்த்தர் நீங்க பரலோகத்துல கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதா இருக்கும். அதனால முழு மனதோடு, முழு மனதோடு கர்த்தர் கொஞ்ச காலத்திலே வரப்போகிறாரா. அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் மாத்திர பாக்கியவான்களா இருக்க போறாங்க. நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை பாருங்க. உலகத்துல நடக்கிற சம்பவங்களை பார்த்து கூட நம்மளுடைய ஸ்தோத்திரம் மனம் திரும்பல அப்படின்னு சொன்னா வருகையில ரொம்ப கஷ்டமா இருக்கும். கர்த்தர் கைவிடுகிற நிலைமையில நம்மளை கொண்டு வந்து விடுவார். உணர்வுள்ளவர்களாய் தேவனை ஆராதிப்போம். ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரம எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆவியானவரே. எருசலேமே கோழி தன் குஞ்சுகளை ஏற்றனைக்கும் ஏக்கத்தின் குரல் கேட்டேன். தாய் பறவை துடித்திடும் பாசம் கண்டேன். தாவரமாய் சிறகினில் தஞ்சமானேன். கனிவான எருசலேமே சொல்லுமா, பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென். பரம எருசலேமே ஒரு மனதோடு
பரலோகம் விற்றிறங்குதே.
அலங்காரமான மணவாட்டியாய் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகிறவர்களாய். ஆமென். அழகாக ஜொலித்திடுதே. ஜீவதேவன் நகரினில் குடி புகுந்தே, சியோன் மலை சீருக்கு சொந்தமானே. நீதி தேவன் நீழலில் சிரம் புதைத்தே, நீதிமான்கள் ஆவியில் மருவி நின்றே. மேலான எருசலேமே, பரம எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. சொல்லுமா ஒரு மனதோடு, பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஆமென்.
ஜொலித்திடுதே.
விடுதலையே விடுதலை விடுதலையே, லோகமதின் மோகத்தில் விடுதலையே, நானே என்னும் சுய வாழ்வில் விடுதலையே, நாதனில் வாழ்வதால் ஆமென்.
விடுதலையே.
சுவாதீன எருசலேமே, ஆமென். பரம எருசலேமே, ஆமென். பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய், ஆமென், அழகாக ஆமென்.
ஜொலித்திடுதே.
பரம எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஆமென்.
ஜொலித்திடுதே.
கண்ணீர் யாவும் கனிவோடு துடைத்திடுவார், என்ன மதி ஏக்கங்கள் தீர்த்திடுவார். மரணமில்லை, மனநோயின் துயரமில்லை, ஆமென். அலறல் இல்லை, அழுகையின் சோகமில்லை, ஆமென்.
தலைநகராம்
எருசலேமே, ஆமென். பரம எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. சொல்லுமா, பரம எருசலேமே, அலங்கார மணவாட்டியாய் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போகும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிற நோக்கத்தை ஒவ்வொரு நாளும் நினைத்தவர்களாய், ஆமென், ஆமென்.
பரலோகம் விற்றிறங்குதே. அலங்கார மணவாட்டியா அழகாக ஜொலித்திடுதே.
பரம எருசலேமே, பரலோகம் விட்டு இறங்குது ஆண்டவர்.
பரலோகம் விற்றிறங்குதே.
ஆமென். அலங்கார மணவாட்டியாய், ஆமென், மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே.
எருசலேமே பரலோகம் விற்றிறங்குதே.
சொல்லுமா திரும்பவுமாய், ஆமென், ஆமென். இதோ மணவாளன் வருகிற சத்தம் கேட்கப்படுகிற வேளையில ஆயத்தமுள்ள புத்தியுள்ள கன்னிகைகளாய், மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகிறவர்களாய், ஒரு மனதோடு தேவ சமூகத்தில மணவாளனுக்காய் காத்திருக்கிற மணவாட்டியாக ஆயத்தமாய், எந்நேரமும் ஆயத்தமாக, ஆமென், ஆமென்.
மணவாட்டியா அழகாக ஜொலித்திடுதே. பரலோகம் விற்றிறங்குதே. மணவாட்டியா அழகாக ஜொலித்திடுதே.
கண்ணீர் யாவும் கனிவோடு துடைத்திடுவார், என்ன மதின்
ஏக்கங்கள் தீர்த்திடுவார்.
ஆமென். மரணம் இல்லை, மரணம் இல்லை, மனநோயின் துயரமில்லை, ஆமென். அலறல் இல்லை, அழுகையின் சோகமில்லை, ஆமென்.
தலைநகராம்
எருசலேமே, ஆமென். பரம எருசலேமே, பரலோகம் விட்டிறங்குதே, ஆமென். அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே, ஆமென். பரம எருசலேமே. கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு ஆண்டவர் உமக்காய் எதிர்கொண்டு வருகிற மணவாட்டியாய் என்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட நான் விரும்புகிறேன்.
பரலோகம் விற்றிறங்குதே. அழகாக ஜொலித்திடுவே.
ஆமென். பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய்.
அழகாக ஜொலித்திடுவே.
ஆமென். விசுவாச ஓட்டத்திலோ ஊழிய
ஊழிய பாதையிலோ, விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலோ நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
ஓட்டத்துல, ஆமென், ஆமென், ஊழிய பாதையிலோ சந்தோஷமாயிருங்க. ஆமென்.
நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால்
சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும்
சந்தோஷமாயிருங்க.
ஆமென். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன். அறிக்கையிட்டு பாடுவோமா?
நம்மோடு இருக்கிறார்.
சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
ஆமென். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலோ கண்ணீரின் பாதையிலோ, ஆமென், நெருக்கத்தின் நேரத்திலோ கண்ணீரின் பாதையிலோ நம்மை காண்கிற தேவன் நம்மோடு இருப்பதால், ஆமென், நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
கண்ணீரின் பாதையிலோ நம்மை காண்கின்ற தேவன்
ஆமென். நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தா
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும்
சந்தோஷமாயிருங்க. ஆமென். சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க.
எப்பொழுதும்
என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்தவர் கைவிடாதவர்.
அழைத்த தேவன்
ஆமென். நித்தியத்தில் சேர்க்கும் வரையில நம்மை கைவிடாத தேவன். ஆமென். நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஆமென். சந்தோஷமாயிருங்க,
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
ஆமென். துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. ஆமென். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாய். என்னதான் துன்பம் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஜெயம் கொடுக்கிறவர் ராஜாதி ராஜாவாக நம்மோடு கூட இருக்கிறபடியினால் ஆமென் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன். அறிக்கையிட்டு பாட பாட கர்த்தர் ஜெயத்தை தருகிறார். ஆமென், ஆமென். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஆமென். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் ஆமென்.
தாழ்வானாலும்
சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், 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 சர்வ வல்ல தேவன். அறிக்கையிட்டு ஆமென். அறிக்கையிட்டு தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
நம்மோடு இருப்பதால் சர்வ வல்ல தேவன் நம்மோடு
சகலத்தையும் சகிக்கும்படியாய், சகலத்தையும் மேற்கொள்ளும்படியாய் கர்த்தர் எனக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். இருப்பதால் சர்வ வல்ல தேவன் என்னோடு இருப்பதால் சர்வ வல்ல தேவன் ஆமென்.
என்னோடு
சர்வ வல்ல தேவன் ஆமென்.
என்னோடு
என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதபடி, சோர்ந்து என்னதான் சூழ்நிலை மாறினாலும் என் தேவனாகிய கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறபடியினால தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற பண்ணுகிறவர்.
போகாதீங்க. என்னதான் நேர்ந்தாலும் போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார்.
ஆமென். மாட்டார். சந்தோஷமாயிரு. அழைத்தவர் உண்மையுள்ளவர். அழைத்த தேவன் கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க. நம்மை
அழைத்த தேவன்
கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. எப்பொழுதும் தேவ சமூகத்தில் ஆமென் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
கொடுக்கும் தேவன்
நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். ஜெயத்தை தருகிறவர் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஆமென். மாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. ஜெயத்தை தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் கர்த்தர் ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். தோல்விகளை வந்தாலும் கர்த்தர் சூழ்நிலையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு மனதோடு ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், ஆமென், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. எப்பொழுதும்
சந்தோஷமாயிருங்க,
ஆமென், சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க.
எப்பொழுதும்.
ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கணும் தேவ சமூகத்துல, எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். உயர்வானாலும் தாழ்வானாலும் தேவ சமூகத்துல சந்தோஷமா இருக்கும்படியாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல ஹalleluya, glory to God. Hallelujah, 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 hallelujah. ஒரு மனதோடு தேவ சமூகத்துல கர்த்தர் நல்லவர். ஹalleluya, ஹalleluya. கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுப்போமா? Hallelujah. How to confess and surrender yourself to Lord. கர்த்தரை நான் எப்படி ஸ்தோத்திரம் என் முழு உள்ளத்தோடு நான் ஒப்பு கொடுப்பேன், என் முழு மனதோடு எப்படி கர்த்தருக்கு நான் ஒப்பு கொடுப்பேன். How to I confess myself, Lord. எப்படி நான் என்னை ஒப்பு கொடுப்பேன் ஆண்டவரே? வறண்டது விடாயத்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் ஆண்டவரே என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்க நான் வாஞ்சிக்கிறேன். ஹalleluya. கரங்களை உயர்த்தி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகிறேன், அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை என்று சொல்லி நம்ம ஒரே ஒரு சரணத்தை பாடி தேவனை மகிமைப்படுத்த போகிறோம். ஹalleluya, ஹalleluya. ஒரே ஒரு சரணத்தை பாடி காலையில ஸ்தோத்திரம். இந்த பாடல் தான் அதிகமான ஞாபகம் வந்தது. ஸ்தோத்திரம். கண்கள் நீதிமானை பார்க்கிறது, செவிகள் மன்றாட்டை கேட்கிறதா இருக்கிறது. ஹalleluya. Thank you Jesus, thank you Lord. ஹalleluya. உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கின்றீரப்பா. உடைந்த நொந்த உள்ளத்தோடே ஆமென். கூடவே இருந்து பாதுகாக்கின்றீர். அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலோ ராஜா, அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்து நின்றும் என்னை விடுவிக்கிறீர். நம்மை விடுவிப்பார். ஆமென்.
அனைத்து நின்றும்
நீர் விடுவிக்கிறீர். சொல்லுமா, அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை. டாடி, நான் அவமானம் அடைவதில்லை டாடி, நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டீங்கப்பா, நான் அவமானம் அடைய மாட்டேன் ஆண்டவரே.
அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை.
ஆமென். சொல்லுமா, நொந்த உடைந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து பாதுகாக்கிறீர். உடைந்த உள்ளத்தை கர்த்தர் பார்க்கிறார், நொந்து போன உள்ளத்தை கர்த்தர் பார்க்கிறார்.
உடைந்த நொந்த உள்ளத்தோடே கூடவே இருந்து
ஆமென். கூடவே இருந்து பாதுகாக்கிற தேவன். ஆமென். பாதுகாக்கின்றீர். அநேக துன்பங்கள் என்னை சூழ்ந்து வந்தாலும், ஆமென், சேர்ந்து வந்தாலும் அனைத்து நின்றும் என்னை விடுவிக்கிறீர் ராஜா.
அநேக துன்பங்கள் அநேக
அநேக துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும் ராஜா, அனைத்து நின்றும் கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி சொல்லுமா, அவமானம் அடைவதில்லை ஆண்டவரே, அடைவதில்லை ராஜா, நான் அவமானப்பட மாட்டேன்ப்பா, ஏன்னா நான் உங்க பிள்ளை ஆண்டவரே, நான் உங்களுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற ஆண்டவரே, உங்களுடைய ரட்சிப்பை எனக்கு தந்திருக்கிறீர்.
அவமானம் நான் உமது அப்பா, நான் உமது பிள்ளை,
ஆமென். ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை அப்பா, அப்பா நான்.
நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அடைவதில்லை.
ஆமென். நம்முடைய தகப்பன் அவர் தானே. அவமானம். ஆமென். கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார்.
கண்கள் நீதிமானை
ஆமென். பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. ஆமென். இடுக்கண் நீக்கி விடுவி விடுதலையாக்குகிறார். கர்த்தர் இடுக்கண்ணை நீக்குகிறவராய் இருக்கிறார்.
இறுதி வரை நீர்
ஆமென். நடத்தி செல்வீர், இறுதி வரை நடத்த போகிறார்.
இடுக்கண் நீங்கி
யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க, வானத்திற்கு நேராக கரங்களை விரித்து இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பி, நான் அவமானம் அடைவதில்லை ராஜா. ஆமென். அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம். கர்த்தர் கைவிடாதவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஆமென். உமது பிள்ளை ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. சொல்வோமா? அப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அடைவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பி, ஆமென். நம்ம முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து, சரண்டர் யுவர்செல்ஃப். ஆமென். கீழ்ப்படிந்தவர்களாய், தேவ சமூகத்தை அதிகமாய் நேசிக்கிறவர்களாய். ஆமென். Yes, Lord, we glorifying you. We worshiping you, Lord. We praising you, Lord. You are my strength, you are my tower, and you are my everything, Lord. Yes, Lord. Hallelujah. Hallelujah. என் கண்ணீரை உம்முடைய பாதத்தினால் நான் நனைக்கிறேன் ஆண்டவரே. என் கண்ணீரை உம்முடைய பாதங்களால் நான் கழுவுகிறேன் டாடி. என் சிறை இருப்பு மாறும்படியாய், என் உபத்திரவங்கள் மாறும்படியாய் என்னை நினைவு கூறுவீராக. ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. கர்த்தர் நல்லவர். இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆ, ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். Praise be to God.